ஒரு தேவபக்தியுள்ள ஒரு சகோதரி பல ஆண்டுகளாக தேவனூர் நடந்தவர்கள் தேர் இஸ் அ காட்லி சிஸ்டர் ஹூ வாக் வித் லாட் ஃபார் ஸோ மெனி இயர்ஸ் அவருடைய வாழ்க்கையில் ஒரு முறை அவர்கள் கடந்து போன ஒரு சூழ்நிலையில் மிகவும் அவர்கள் சோர்ந்து போனார்கள் இன் ஹர் லைஃப் அட் ஒன் ஜங்ஷர் இட் வாஸ் அடிஃபிகல்ட் சுச்சுவேஷன் ஹி வாஸ் ஷி வாஸ் டிஸ்கரேஜ் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற சோர் சோர்வுகள் அதாவது டிஸ்கரேஜ்மெண்ட் எல்லாம் வந்து நம்முடைய வாழ்க்கையில் இது எல்லாமே வந்து நம்முடைய உணர்ச்சிகளின் வெளிப்பாடு நம்முடைய ஃபீலிங்குடைய ஒரு வெளிப்பாடு தான் ஆல் தி டிஸ்கரேஜ்மெண்ட்ஸ் தட் வி கேன் ஹாவ் இன் அவர் லைஃப் ஆர் ஆல் அ மேனிஃபெஸ்டேஷன் தட் ஆஃப் அவர் ஃபீலிங்ஸ் அந்த சகோதரி அவள் அந்த மாதிரி அவர்கள் அந்த காரியங்களை அவரை ரொம்ப யோசித்து அவள் ஒரு நாள் தூங்கினாங்க ஷீ வாஸ் திங்கிங் அபவுட் ஆல் தீஸ் திங்ஸ் அண்ட் ஷீ ஸ்லெப்ட் தட் டே அப்போது ஒன் அவர்கள் ஒரு த ஒரு ட்ரீம் ஒன்று பார்த்தாங்க

came and just stood afar from that sister and the lord went on so in the darisa in the sopnathi paatha avanga elinapiragu avanga yosichaanga andavare nee vandu sagodari mari kaigale veithu enodu pesina appi patta or magalayana irikano abdina and after she woke up from that dream she prayed lord i want to be like that first sister on whom you led your, laid your hands, and you also spoke to her, and Lord, I want to be like a sister like that. That's the prayer that she had. And the Lord said, சிஸ்டர் யூ ஹேவ் கம்ப்ளீட்லி மிஸ் அண்டர்ஸ்டுட் வாட் யூ ஜஸ்ட் ஸோ இந்த ட்ரீம் ஏன்னா நீ முதல்ல பார்த்த அந்த சகோதரி புதிதாக என்னை அறிந்தவர்கள் அவர் மறுபடியும் பிறந்தவர்கள் அவர்களுக்கு அநேக வார்த்தைகளை நான் உற்சாகப்படுத்தி நான் என்னுடைய நான் அவர்களோடு கூட இருக்கிறேன் என்பதை நிரூபிக்க பல காரியத்தை நான் அவர்களுக்கு காண்பிக்க வேண்டியதாக இருக்குது the first sister whom you saw in the dream is somebody who was born again very recently and i had to show so much of the things of god i had to encourage her and all of that that's why i led my, laid my hand on her and spoke to her so many things and i rendered the guragadari sila and guragadari avargal and i pinched her guragadari avargal like ki na vande rumbo na vande idhupan na vashi le avarle putna totale avarle putna guragadariyo and the second sister with whom on whom I just laid my hand, she had been walking with the Lord for uh, some time now, and I there was no need for her now, so uh, it was just laying my hands on her was enough for her. Anal Mundra of the sagodari, Pala dekhalai, our leni pinparchna naan our lord kudarikren badai, ourl vande viswa sithte vaygraval, our our நான் அவரோடு கூட இருக்கிறேன் என்பதை அவர் বিশ্বাসுகிறவர்கள் நான் அவர்களை பார்த்தாலே போதோம் அவருக்கு and the third sister whom on whom i did not touch or i did not lay my hands or or even speak that sister is a sister who was walking with the lord for so many years and she is a sister who is believing that i am with her always and just one look at her was enough for her priya nam விசுவாசத்திலே நடக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம் அநேக நேரத்தில் நம்முடைய உணர்ச்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்கிற இந்த உலகம் அதாவது வந்து நாம் ரட்சிக்கப்பட்ட பிறகும் கூட சாத்தானுக்கு அந்த உணர்ச்சிகள் மீது அநேக ஆக்சஸ் இருக்கு நம்முடைய வாழ்க்கையில் மெனிடைம்ஸ் ஆஃப்டர் வி ஆர் பார்ன் அகெய்ன் ஹேஸ் ஆக்சஸ் டு ஆல் த ஃபீலிங்ஸ் சிஎஸ் லூயிஸ் அவருடைய புக்கில் வந்து அந்த அந்த ஸ்க்ரூ டேப் லெட்டர்ஸ் என்ற அந்த புத்தகத்தில் ஒரு சீனியர் டெவில் ஒரு ஜூனியர் டெவில்கிட்ட சொல்லும் போது அவர் சொல்கிறார் அதாவது இந்த சாத்தான் வந்து தன்னுடைய ஜூனியர்கிட்ட சொல்கிறான் சி அவன் ரட்சிக்கப்பட்டான் ஆனால் கவலைப்படாது அவனுடைய ஹேபிட்ஸு அவனுடைய ஃபீலிங்ஸு எல்லாம் இன்னும் நம்மளுடைய ஆக்சஸ்ல இருக்குது அது நம்ம நம் பக்கம் அவனை இழுத்து விட நாம் பயன்படுத்த முடியும் என்று இன் சி சிஎஸ் லூவ் இஸ் இன் ஹிஸ் புக் ஸ்க்ரூ டேப் லெட்டர்ஸ் ஹி ரோட் திஸ் பர்டிகுலர் திங் தட்

பதட்டம் இப்ப காரியங்கள் நாம் கண்டிப்பாக சோதிக்கப்படுவோம் இட் இஸ் பிகாஸ் ஈவன் ஆஃப்டர் வி ஆர் போர்ன் அகேன் இஃப் ஈவன் தோ வி ஹேட் பீன் போர்ன் அகேன் ஃபார் ஸோ மெனி இயர்ஸ் வி ஸ்டில் ஹாவ் கேன் பி அட்டெம்ட் டு ஹாவ் தோஸ் வி ஆர் ஸ்டில் ஹேவிங் தோஸ் ஃபீலிங்ஸ் ஆஃப் அங்ஸைட்டி அண்ட் வரி அண்ட் பீங் ஸ்ட்ரபிள் இன் ஹார்ட் அண்ட் ஆல் ஆஃப் தீஸ் திங்ஸ் ஸ்டில் கேன் ஹேப்பன் ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நாம் பாடல்களை இன்னைக்கு பாடினது மாதிரி நான் கீழே விழும்போது ஹி பிக் ஜி பிக்ஸ் மீ அப் என்னை அவர் தூக்கி விடுகிறார்